Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான எக் நூடுல்ஸ் தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் டிஃப்ரெண்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பட்டனையும் அப்படியே தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. நாலு முட்டையை இந்த மாதிரி உடச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். முட்டையை சேர்த்துட்டு முட்டைக்கு மட்டும் தேவையான அளவுக்கு நம்ம கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்துக்கலாங்க. தூளுப்பு சேர்த்துட்டு நல்லா முட்டையை எண்ணெயிலே நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பொரித்து எடுக்கிறதுனா அப்படியே பொரிக்கிறது இல்லைங்க, கைவிட்டு நல்லா இந்த மாதிரி கலரி நல்லா முட்டையை நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். உப்பெல்லாம் எல்லா பக்கமும் வர மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. முட்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ முட்டையை பொரித்து அதே வாணலி இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு இது எல்லாத்தையும் நம்ம அது கூட சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸாக எடுத்து கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் எண்ணெயிலே நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் நல்லா எண்ணெயிலே வேகட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாம். இஞ்சி பூண்டுலாம் நல்லா நமக்கு வதங்கிருச்சுங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக வதங்கியிருக்கு பாருங்கள். ரெண்டு தக்காளி கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேங்க. தக்காளி எல்லாம் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ தக்காளி வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வேகட்டும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இது வந்து அளவான காரமாக இருக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் சேர்த்துட்டு அதையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறேன். நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் எண்ணெயிலே நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இந்த டம்ளரில் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேங்க. நூடுல்ஸ் வந்து மூணு பாக்கெட் எடுத்திருக்கேங்க. அந்த மூணு பாக்கெட்டுக்கான பவுடர் வந்து அதிலே இருக்குது இல்லைங்களா, ரெடிமேட் பவுடர், அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்சுருந்தேங்க, அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூட சேர்த்துட்டு பொரித்து வச்சுருக்க முட்டையை நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க.
நல்லா சேர்த்துட்டு தண்ணியெல்லாம் நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா முட்டையெல்லாம் நல்லா இந்த மாதிரி உடச்சி விட்டுருங்க. நல்லா ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு இது வந்து நல்லா பெருசாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி கரண்டி விட்டு நல்லா உடச்சி விட்டுருங்க. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா கொதி வந்துருச்சுங்க. மூணு நூடுல்ஸ் நான் நல்லா நம்ம எடுத்து இந்த மாதிரி பிளேட்டில் உதிரி உதிரியாக பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நூடுல்ஸ்லாம் தண்ணியிலே நல்லா வேகட்டும். தண்ணியெல்லாம் ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆகட்டுங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி சூப்பராக நமக்கு நூடுல்ஸ் தயாராகிடுச்சு பாருங்கள். இது கூட நம்ம வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கலாம். நான் வெஜிடபிள்ஸ் எதுவும் சேர்த்துலங்க, எக்கு மட்டும் போதுன்ட்டு விட்டுட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. Thank you.